கங்குவோ இப்ப லவ் பண்ணிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. அப்ப காமத்திபுரால தலைவிக்கான எலெக்ஷன் வருது. இதுக்கு முன்னாடி தலைவியா இருக்கிற ராஜியாவை எதிர்த்து நிக்க முடிவு பண்ண கங்கு லாலா கிட்ட உதவி கேக்குறா. அதுக்கு லாலாவும் உதவி பண்ண ஒத்துக்கிறாரு. கங்கு எலெக்ஷன்ல நிக்கிறதுனால ராஜியா போலீஸ் அனுப்பி பிரச்சனை பண்றா. ஆனா கங்குவோ பணத்தை கொடுத்து சரி கட்டிடுறா. இப்ப ராஜியாவே நேரா வந்து கங்கு கிட்ட சவால் விடுறா, முடிஞ்சா ஜெயிச்சுக்க அப்படின்னு. ராஜியா மீட்டிங் நடக்கிற அன்னைக்கு கங்கு என்ன பண்றான்னா அந்த தெருவுல ஸ்கிரீனை வச்சு புது படத்தை போட்டு விடுறா. அதனால அங்க இருக்கிற எல்லாரும் ராஜியாவோட மீட்டிங்க்கு போகாம அந்த படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப ராஜியாவோட மீட்டிங் நடக்கிற இடத்துல ராஜியா மட்டும்தான் இருக்கா. அங்க போன கங்குவோ ராஜியா கிட்ட இந்த சவாலை நான் ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்றா. எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்கிறதுன்னு பேசிட்டு இருக்கிறப்ப கூண்டுக்குள்ள ஒரு பொண்ணு படுத்து கிடக்கிறத பாக்குறா. அந்த பொண்ணோட அம்மாவோ இங்க வர கஸ்டமர் என் பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க கூடாதுன்னு அந்த கூண்டுக்குள்ள படுக்க வச்சேன்னு சொல்றா. இந்த பொண்ணுக்கு எப்படியாவது நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடிவு பண்ண கங்கு தான் லவ் பண்ற பையனோட வீட்டுக்கு போய் அந்த பொண்ணுக்கு அவனை மாப்பிள்ளை கேக்குறா. முதல்ல அந்த வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. கங்கு பேசி புரிய வச்சு ஒத்துக்க வைக்கிறா. அந்த பையன் கிட்ட பேசின கங்குவோ இந்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதை வச்சு நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவேன், அந்த எலெக்ஷன்ல நான் ஜெயிச்சாதான் அங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் நல்லது பண்ண முடியும்னு சொல்றா. அதனால அந்த பையனும் ஒத்துக்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.